அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு பாழடைந்த மண்டபமோ புராண சின்னமோ அல்ல. இது தூத்தூர் பஞ்சாயத்தில் தூத்தூர் பகுதியில் இருக்கின்ற ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு வீடு. இந்த வீட்டில் எவ்வளவு குப்பைகள் இருக்கிறது என்பதை பாருங்கள். ஒரு அரச மரம் இங்கே வளர்ந்திருக்கிறது. சுற்றிலும் குழந்தைகள் இங்கு நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடம் எப்போது இடியும் என்று யாருக்கும் தெரியாது. இதன் உள் பெரிய பாம்புகளும் தேள்களும் பல்லிகளும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. யாருடைய தலையிலாவது இது இடிந்தால்தான் தூத்தூர் பஞ்சாயத்தோ அல்லது கிள்ளியூர் வட்டாட்சி அலுவலகமோ நடவடிக்கை எடுக்குமா? இங்கே ஒரு குடிநீர் குழாய் இருக்கிறது. இங்கே நிறைய பெண்கள் தண்ணீர் எடுக்க வருவார்கள். அப்போது ஏதாவது பாம்புகள் கடித்து உயிரிழந்தால் அரசு நடவடிக்கை எடுக்குமா? தயவு செய்து உடனடியாக இதை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறேன். சிறு குழந்தைகள் இங்கு அதிகமாக விளையாடி கொண்டிருக்கின்ற இடம். இங்கே நிறைய குடியிருப்புகள் இருக்கின்றது. எனவே தமிழக அரசு இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறேன். தூத்தூர் கோவிலுக்கு பக்கத்தில்தான் இந்த பாழடைந்த மண்டபம் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.